தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
மக்கள் நிம்மதியாக ஒரு பக்கம் போயிட்டு வர முடியுமாங்க ஐயா? நீங்களே சொல்லுங்க, ரோடு ஒழுக்கமா இருக்கா? குடிக்கிறதுக்கு தண்ணி ஒழுக்கமா வருதா? எதுவுமே இல்லை. கேட்டால் திராவிட மாடல். எழுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கு, ஏன் வளரல? மதுரைக்கு ரெண்டு தாதா இருப்பாரு, மூர்த்தி தாதா இருப்பாரு, இன்னும் ரெண்டு தாதா இருப்பார். இவங்க சண்டையிலேயே மதுரை மாநகரம் காணாம போயிடும். பிடிஆருக்கு இவருக்கு நடக்கிற சண்டை. ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் மதுரை மாநகரத்தினுடைய வளர்ச்சி குறைவதை கண்ணால் என்னால் பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய நதிகளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பாரு. கேட்டா திராவிட மாடல் அரசு. இந்த ஊருக்கு சரித்திரமே இல்லைங்க ஐயா. One of the oldest city, புராதனமான ஒரு நகரம். காசிக்கு வந்து நம்ம சைட்ல ஒரு ஊரை கொண்டு வந்து காசிக்கு பக்கத்துல நிறுத்தினா அது மதுரை மாநகரம். எல்லா காலத்திலும் நிலைத்து நின்ற ஒரு நகரம். தண்ணி இருக்குங்களாங்க ஐயா? சுகாதாரம் இருக்கா? மக்கள் நிம்மதியாக ஒரு பக்கம் போயிட்டு வர முடியுமாங்க ஐயா? நீங்களே சொல்லுங்க, ரோடு ஒழுக்கமா இருக்கா? குடிக்கிறதுக்கு தண்ணி ஒழுக்கமா வருதா? எதுவுமே இல்லை. கேட்டால் திராவிட மாடல். அவங்க தான் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவங்க தான் மேயர், அவங்க தான் எம்எல்ஏ, அவங்க தான் மந்திரி, அவங்க தான் முதலமைச்சர், அவங்க தான் எம்பி, எல்லாம் அவங்க தான். எங்கே கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஏன் நீ வளரவில்லை என்று கேட்டால் நான் என்ன செய்ய முடியும், வடக்கு வளர்கிறது, நான் என்ன செய்ய முடியுங்கிறான். நீ ஏன் வளரலைங்கிறதா கேள்வி நாம கேட்கணும். எழுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கு, ஏன் வளரல? இன்னொரு மாநிலம் வேகமாக வளர்வது நம்முடைய குற்றம் அல்ல. அவர்கள் உழைக்க தயாராகி விட்டார்கள், வேகமாக வளர்றாங்க. தமிழகத்தில் நீங்கள் வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை திறந்த பிறகு என்ன ஆச்சுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க ஐயா. பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ஆண்கள் பத்தொன்பது சதவீதம் மதுவுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். பத்தொன்பது சதவீதம். எப்படிங்க ஐயா வேலை பார்க்க முடியும்? எங்கே சென்றாலும் கூட டாஸ்மாக், எங்கே சென்றால் லஞ்ச லாவண்யம் எல்லா பக்கமும் பெருக்கெடுத்து ஓடுதுங்க. விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, தொழிற்சாலைகள் ஆரம்பிக்க முடியவில்லை. கேட்டா மதுரைக்கு ரெண்டு தாதா இருப்பாரு, மூர்த்தி தாதா இருப்பாரு, இன்னும் ரெண்டு தாதா இருப்பார். இவங்க சண்டையிலேயே மதுரை மாநகரம் காணாம போயிடும். பிடிஆருக்கு இவருக்கு நடக்கிற சண்டை, அந்த மேயர் அம்மா இங்க ஒரு கால் இங்க ஒரு கால், வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து, இப்படியே பண்ணி பண்ணி மதுரை மாநகரம் எனக்கு தெரிந்து மூன்று வருடமாக நான் இங்கே வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் மதுரை மாநகரத்தினுடைய வளர்ச்சி குறைவதை கண்ணால் என்னால் பார்க்க முடிகிறது. ரோடு இல்லைங்க ஐயா, உருப்படியான ரோட்ல உங்களால வர முடியல. மக்கள் இதுல போனீங்கன்னா, டூ வீலர்ல போனீங்கன்னா எவ்வளவு குப்பைங்க ஐயா, எவ்வளவு குப்பை நீங்க சுவாசிக்கிறீங்க, எவ்வளவு நோய் உங்களுக்கு வரும், எவ்வளவு நோய் வருங்க ஐயா. அதுக்கு தான் வரி கொடுக்குறீங்களா? அதுக்கு தான் கஷ்டப்படுறீங்களா? அதுக்கு தான் ஓட்டு போடுறீங்களா? இல்ல உருப்படியான ஒரு தண்ணியை குடிக்க முடியுமாங்க ஐயா? இங்க இருக்கக்கூடிய நதிகளை என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. கேட்டா திராவிட மாடல் அரசு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்குதுங்க. இதை மாத்தணும், அடிப்படையை மாத்த, அடிப்படை ஒழுக்கமான மக்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய அரசு வந்து உட்காரணுங்க ஐயா.
ஆட்சி செய்யக்கூடிய அந்த நாற்காலியில் அமர்வர்களுக்கு என்ன ஆட்சி செய்யணும்னு தெரியணுங்க ஐயா. உள்ளாட்சி பிரதிநிதிகள் உங்களுக்கு வேலை செய்பவர்களாக இருக்க வேண்டுமோ தவிர, நான் மதுரையில உள்ளாட்சி பிரதிநிதியா வந்துட்டு அஞ்சு கோடி ரூபா வரும், அதுல நாற்பது பர்சன்ட் கமிஷன் அடிச்சா ரெண்டு கோடி அஞ்சு வருஷத்துல, அப்படி யோசிக்காம உங்களுக்கு பணி செய்யக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் நமக்கு வேண்டும். அதனால்தான் இந்த முறை எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறீங்க ஐயா. அடுத்து உள்ளாட்சி தேர்தலில் இன்னும் ஒரு படி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இன்னும் ஒரு படி மேல போவாங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்டில் அமரும், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அது மட்டுமில்லை அன்பு சகோதர சகோதரிகளே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுடைய அடிப்படை ரத்தம் என்பது திராவிட கட்சிகள் வேண்டாம் என்பது நம்முடைய அடிப்படை ரத்தம், நமக்கு ஓடக்கூடிய ரத்தம் அது. கால சூழ்நிலை வேறு வேறு காலகட்டத்தில் திராவிட கட்சிகளுடைய பிடியிலே மாட்டியிருந்தோம். ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுடைய எண்ணத்தை நாம் பிரதிபலிக்கின்றோம். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கும் பொழுது நாம் எதற்கு திராவிட கட்சிகள் பின்னால் செல்ல வேண்டும்? தைரியமாக உங்க முன்னாடி நிக்கிறோங்க ஐயா.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.